அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடக ராசி. கடக ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், உங்களுடைய நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, இல்லை ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். கடகராசி அன்பர்கள் அப்படின்னா நிறைய நற்குணங்கள் பெற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அமைதியானவங்க, நல்ல ஒரு ஆலோசகர், ரொம்ப ஒழுக்கமானவங்க, மனித நேயம் அதிகம் உள்ளவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. தாய் பாசத்துக்கு நிகரான ஒரு பாசம் கொடுக்கக்கூடியவங்க அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். தன்னுடைய குடும்பம் தான் முதல்ல, மற்றவங்களும் அப்புறம்தான் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த கடகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். தன்னோட அந்த உங்களுடைய ராசி சின்னத்தையே பார்த்தீங்கன்னா நண்டு நண்டு தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது நுழைஞ்சாங்களோ அவ்வளோ சீக்கிரம் உள்ளே விடவே விடாது. அந்த மாதிரி தான் உங்களுடைய எண்ணங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய எல்லை, தன்னுடைய உறவுகளுக்கு உள்ள யாராவது வெளி நபர்கள், அந்நியர்கள் வந்தாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரம் உள்ளே அனுமதிக்க மாட்டாங்க. அதே மாதிரி ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்க அப்படின்னா இந்த கடகராசி அன்பர்களை சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையும் நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே அவ்வளோ சீக்கிரம் வந்து ஏற்றுக்க மாட்டாங்க. பல விதத்தில் ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அதை ஏற்றுக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் உடையவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற 7 நாட்களை பொறுத்த வரையிலும் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியில சூரிய பகவான் 11ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். என்னடா துன்பம் துன்பம்னு எப்போ பார்த்தாலும் துன்பத்தை நினச்சே கவலைப்பட்டுட்டு இருக்கிற, இனி அதை எட்டி உதைச்சிட்டு வாழ்ந்து பாருடா, உன்னுடைய வாழ்க்கை ரொம்ப ஜம்முன்னு இருக்குங்கிற மாதிரி இந்த காலகட்டத்தில் யோசிப்பீங்க. அதனால் இந்த காலகட்டம் ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பாதி கிணறு தாண்டிட்டோம், மீதி கிணத்துல உள்ளே விழுந்துருவோம் அப்படிங்கிற ஒரு அச்சம் இருந்தாலும் கூட ஒவ்வொரு விஷயத்துலையுமே நம்ம தாண்டிடுவோம், ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுவீங்க. ஒவ்வொரு செயல்லையுமே ரொம்ப துணிச்சலாக இறங்குவீங்க. ஓரளவுக்கு வெற்றியும் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். வளர் நிலாவில் வசந்த ஒளி வீச போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கை பாதை ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப புத்துணர்ச்சியோடு ரொம்ப சுறுசுறுப்போடு செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப வெற்றிகரமான நாட்களாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் செவ்வாய் உங்களுடைய ராசியில் 1ஆம் இடத்துல இருக்கிறார். கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்க, கனரக வாகனம் ஓட்டுறவங்களுக்குலாம் ரொம்ப ஜோரான காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். நிலம் வாங்கி விற்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ஒரு லாபம் அதிகமாக கிடைக்கும். புதிய சாதனையை நீங்கள் படைக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். இழுபறியாக இருந்த ஒரு இடத்த கூட இந்த காலகட்டத்தில் நீங்கள் விற்று நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்ப்பீங்க. எல்லாத்துலேயுமே உங்களுடைய புத்திசாலித்தனம், உங்களுடைய தைரியம், உங்களுடைய தன்னம்பிக்கை இதுதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்துலையுமே ரொம்ப திறமையாக செயல்படுவீங்க, ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்ச்சிகரமான நாட்களாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. புதன் உங்களுடைய ராசியில் 11ஆம் இடத்துல இருக்கிறார். தாய்மாமன் வகையில் சில சங்கடங்கள் இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவினர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஒருமைப்பாட்டோடு நடந்து கொள்வது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் உறவினர்கிட்டயே பேசும்போது பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குரு பகவான் உங்களுடைய ராசியில் 12ஆம் இடத்துல இருக்கிறார். நினைத்த காரியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் பக்கபலமாக இருப்பாங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சுக்கிரன் உங்களுடைய ராசியில் 9ஆம் வீட்டில் இருக்கிறார். ஆன்லைன் வர்த்தகம் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்லைன் வர்த்தகத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அதிக முதலீடு போட வேண்டாம். சிறிது சிறிதாக ஏதாவது சின்னதாக முதலீடு போட்டு பெரிய லாபத்தை எதிர்பாருங்க. அதிகமாக முதலீடு போட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன குளறுபடிகள்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க. போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன நஷ்டங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த கடகராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். திருமண காரியங்கள்ல இந்த காலகட்டத்தில் கைகூடி வராமல் சின்ன சின்ன தடுமாற்றங்கள், சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அது கூடி வர்றதுக்கு கொஞ்சம் தடைகள் வரும், இருந்தாலும் கூடி வரும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அவசரம் காட்டினீங்க உடனே முடிவு சொல்லுங்கள் அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய வாரமாக இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கொண்டு குடும்பத்துலேயும் மனதுலேயும் சின்ன சின்ன நிம்மதியை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையை இந்த காலகட்டத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறேன்னு போய் நீங்கள் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய மன நிம்மதி குறையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். ஆன்லைன் லாபமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆலய திருப்பணிக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு அமையும். உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயரும். விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதெல்லாம் கலந்து கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். நம்மளுடைய கடகராசி என்பர்களுக்கு கேது பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். நீண்ட காலமாக மனக்கவலையாக மனக்குழப்பமாக இருந்தவங்கெல்லாம் ஓரளவுக்கு நிம்மதியை தைரியமாக, ஏன் இப்படி கவலையாவோ துன்பத்தோடையே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கணும், இதை எதிர்த்து போராடுவோம், நம்ம வெற்றியை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு துணிச்சலோடு ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. ஓரளவுக்கு வெற்றி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. புதிய உறவுகளால் குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரித்தாலும் அவருடைய பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய விருப்பங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். நெருக்கடிகள் படிப்படியாக குறையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனையும் சரியாகும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான முடிவு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றியாக அமையும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். குருவோடைய பார்வை இருக்கிறதுனால நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுவரை சின்ன சின்ன இடர்பாடுகள், நெருக்கடிகள் தொழிலையாகட்டும் வியாபாரத்திலேயாகட்டும் சின்ன சின்ன இடர்பாடுகள் இருந்திருக்கும். இனி அந்த இடர்பாடுகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இதன் வரையில் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு இடமாற்றம் கிடைக்கும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆயிலிய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். லாப சூரியன் புதன் நீங்கள் நினைத்ததை நடத்தி முடிப்பாங்க. அரசு வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற வாரத்தில் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் பூர்த்தியாகும் அப்படின்னு சொல்லலாம். புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். வியாபாரத்துலேயும் கூட ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பாராமல் இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த சம்பள உயர்வு, பணி நிரந்தரம் இதெல்லாம் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் சின்ன சின்ன இடைஞ்சல்கள் வரும். ஓரளவுக்கு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தினீங்கன்னா தான் அந்த முயற்சி வெற்றியாகும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க, நல்ல மகிழ்ச்சிகரமாக இருக்க சங்கர நாராயணரை வழிபட்டுடுவாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும்.
நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கடகராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். என்னடா வாழ்க்கை அப்படின்னு போயிட்டு இருந்த உங்களுடைய லைஃபு ஓரளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமையும் அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலத்தில் இருந்த பிரச்சனைகள், நெருக்கடிகள் இது எல்லாமே குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கடகராசி அன்பர்கள் செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். Thank you.